மயில், அழகு மயில், முருகனுடைய மயில். மரத்து மேல, உயரமான மரத்துல கிளையில உட்கார்ந்துருக்கு பாருங்க. அழகு. Quick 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 quick. வா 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 வா. Quick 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 quick. Hello. உன் முகத்தை கொஞ்சம் காட்டு. ஹலோ ஹலோ மயில், ஹலோ. ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ. அத போட்டோ எடுக்கு. அது குயில் கத்துது, இது மயில் வேற மாதிரி கத்தும். ஊ, ஊ. மயில் மயில் மயில். ஹலோ மயில், குட்டி மயில் உயரமான மரத்துல வந்து உக்காந்துருக்கு, தங்கியிருக்கு. இங்க இருந்து ஃபோக்கஸ் பண்ண. அது எங்கடா காணா, எங்கிட்டு போச்சு மயில்? பாக்குது.
கீழ இருந்து சரியா எடுக்க முடியல. மயில், மயில். மயில் கத்து, மயில். போட்டோ போஸ் கொடு, போட்டோக்கு போஸ் கொடு, வீடியோவுக்கு போஸ் கொடு. உன்னுடைய முகத்தை கொஞ்சம் காட்டு.